உனக்கான இறுதி வாய்ப்பை தருவதற்காக இந்த வாராகி வாராகி உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் உள்ளதை என்னிடம் சொல்லிவிட்டு போ. இனி யார் தடுத்தாலும் சரி, உனக்கான வெற்றியை தருவதென்று முடிவெடுத்து விட்ட பிறகு இனி உன் வாழ்க்கையை மிக பெரும் மாற்றத்திற்கு அழைத்துச் செல்வது இங்கு உறுதியாகிவிட்டது. யார் எப்படிப்பட்டவர் என்பதை பார்த்து கொள்வதற்கு நான் உன்னுள்ளே இருந்து உனக்கான வேலையை செய்து கொண்டு இருக்கின்றேன். ஒரு பெண்ணானவள் உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வை இங்கு நடத்தி தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையும் கண்ணீரையும் பொறுத்து கொண்டுதான் சில வேளைகளில் என்ன செய்வதென்று அறியாது உனக்கு நல்லதை நடத்தி தர இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் வருத்தம் கொள்ளாமல் நடக்க இருப்பது யாவும் என் தாயின் உத்தரவுப்படி நடந்து கொண்டு இருக்கும்போது உன் கண்களில் வலி கண்ணீர் இத்தோடு முடிவடைய போகிறது. என்னை நோக்கி காத்து கொண்டு இருக்கின்றாய். அது எனக்கு தெரியாமல் இல்லை என் செல்லமே. அழாதே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவதற்கு நான் பொறுப்பேற்று விட்ட பிறகும் எதற்காக உன் மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? உன் வாழ்க்கைக்காக நான் குறித்த நேரமும் காலமும் வந்துவிட்டது. என் கண்களை பார், நீ புரிந்து கொள்வாய். என்னை நினைத்துக்கொள், உனக்கு நல்லதுதான் நடக்கும். நீ இப்பொழுது வாழ்க்கையில் மிகவும் கடினமான பாதையில் இருந்து கொண்டு இருக்கின்றாய், எனக்கு தெரிகிறது. அதை பார்த்து கொண்டு இந்த தாய் ஒன்றுமே தீர்வை சொல்லாமல் மேலும் மேலும் நமக்கு கஷ்டத்தை நோக்கி மட்டும்தானே இங்கு பயணிக்க வைத்து கொண்டு இருக்கின்றாள் என்று உன் மனம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனக்கு தெரியும் இந்த சூழ்நிலையை நீ எப்படி கையாளுகிறாய் என்பதற்காகத்தான் சில விஷயங்களை இங்கு பொறுத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயத்தையும் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் தான் இருக்கின்றேன். யார் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். என் பிள்ளையே, உன் மனதில் உள்ள விஷயத்தை நீ என்னிடத்தில் ஒப்படைத்து விட்டு நிம்மதியாக இரு என்று தானே சொல்கிறேன். நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லிவிட்ட போதிலும் நீ ஏன் உன் மனதை கலங்கிக் கொண்டே இருக்கின்றாய்? உன் கருமா அனைத்தும் உன்னை விட்டு விலகத்தான் போகிறது. நீ கேட்ட முடிவோடு, நீ கேட்ட விஷயத்தோடு உன் வாழ்க்கையில் எந்த பெண் வந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் தெளிவாகத்தான் வந்திருக்கின்றேன். ஒருவன் இருட்டில் நடந்து செல்லும் போது வெளிச்சம் தெரிந்தால் எப்படி மகிழ்ச்சி அடைவார்களோ அதே மகிழ்ச்சியான தருணத்தையும் நான் உனக்கு தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். உன் கஷ்டமான சூழ்நிலையில் இருந்து கொண்டு இருக்கின்றேனே என்று எண்ணி விடாதே. இந்த கஷ்டமான சூழ்நிலை உனக்கு நல்ல வழிகாட்டியாகத்தான் இருக்கப் போகிறது. நீயும் மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கத்தான் போகிறது.
என் பிள்ளையே, அவ்வளவு பெரிய ஆனந்தத்தை உன் வாழ்க்கையில் நான் தருவதற்காக வந்திருக்கும் போது பயப்படாமல் செல். அம்மையானவள் நான் உன்னோடு பயணித்து கொண்டு இருக்கும் போது உன் மனதில் இருப்பதை விட்டுவிட்டு நீ நிலையாக இருப்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிரு. நாம் எந்த ஒரு செயலிலும் வெற்றியடைய வேண்டும் எனில் அதில் ஏற்கனவே அந்த செயலில் வெற்றியடைந்து விட்டதாக எண்ணி நன்றியை மட்டும் கூறிக்கொண்டே இரு. பிள்ளையே, நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்தும் நீ எடுத்துக்கொண்ட வைராக்கியத்திலிருந்து பின்வாங்கி விடாதே. உன்னுடைய செயல்பாடு, நடவடிக்கை, எண்ணங்கள் என்னை சுற்றியே இருந்துவிட்டு போகட்டும். என்னை சுற்றியே இருந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான நல்லதை நான் செய்யாமல் இருப்பேனா? உன் வாழ்க்கையின் செயலை நான் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டு இருக்கும்போது உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு தேவைகளையும் நான் பூர்த்தி செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கானது எதுவென்று நான் புரிந்து விட்டேனோ அறிந்து விட்டேனோ அது எல்லாம் நல்லபடியாகத்தான் இங்கு நடந்து கொண்டு இருக்கின்றது. உனக்காக நானும் எனக்காக நீயும் இந்த பூர்வ ஜென்ம பந்தத்தில் இணைந்து கொண்டு இருக்கும்போது நம்மை பிரிக்க திட்டம் யார் இங்கு எவர் செய்து கொண்டாலும் சரி, அதிலிருந்து உன் மாயை வலையிலிருந்தும் உன்னை சூழ்ச்சி வலையிலிருந்தும் பிரித்தெடுத்து விட்டு உனக்கான வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி நான் வந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ என்னை விட்டு தூரமாக இருந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ணி விடாதே. அதனால தான் கஷ்டங்கள் வரும்போது நீ கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாய். நான் உன்னிடத்தில் தான், நீ தொடும் தூரத்தில் தான் இருந்து கொண்டு இருக்கின்றேன். நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் செல்ல பிள்ளையாக இருந்து கொண்டு இருக்கும் போது என் பார்வையிலிருந்து உன்னை ஒரு பொழுதும் தப்பிக்கவே முடியாது. நீ எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் உனக்கான வெற்றியின் தருணத்தை தருவதற்காக உனக்கு பதிலாக உன் வேலையை நான் செய்து முடித்து கொடுக்கத்தான் வந்திருக்கின்றேன். நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. என் பிள்ளையே, நீ என்னை விட்டு வேறெங்கும் செல்லாமல், என்னை விட்டு விலகாமல், எவ்வளவு துன்பத்திலும் என் மீது மாறா நம்பிக்கையோடு இருந்தாலே போதும். உன் வேலையை நான் நடத்தி தரத்தான் போகிறேன். என் குழந்தையே, சில நேரங்களில் உன் பிரச்சனை இடியிடித்தது போல் தலைக்கு மேல் சென்று விட்டதே, இதை கட்டுப்படுத்தவே முடியாதே, வீழ்ந்தே விட்டேனே என்று வீழ்ந்து போன பிரச்சனைகளை நினைத்து உன் மனம் வருத்தமடையாதே. சில நிகழ்வுகள் வாழ்வில் ரணமாய் வந்து நம்மை சீரழித்து கொண்டு விட்டதோ, நம் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றிவிட்டதோ என்று எண்ணம் இருப்பது போலத்தான் தோன்றும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி உன் வாழ்க்கை என்னும் சொல்லை உனக்காக நான் கொண்டு வந்து இருக்கும் போது நீ தன்னம்பிக்கை இழந்துவிட்டு உன் சூழல் ஏற்படுகின்ற போது அதை தாங்க முடியாமல் உன் மனம் தவிக்கின்ற போது இந்த தாயின் கரம் மட்டும்தான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருப்பதை உணர்ந்து கொள். இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்குறுதி அளிக்கின்றேன். என் குழந்தைக்கு எல்லாம் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்வாய். உன் அம்மா உனக்காக உன்னருள் வரவேண்டும் என்பதற்காக உனக்காக உன்னுள்ளே நான் வந்துவிட்ட பிறகும் நீ ரணப்படும் விஷயங்களை அடித்து விரட்டுவதற்கு வந்திருக்கும் போதும் எல்லாம் கூடிய விரைவில் மாறத்தான் போகிறது, இதுவும் கடந்து போகத்தான் போகிறது என்று நினைத்துக்கொள். இனி உன் எதிர்கால வாழ்க்கையில் கொஞ்சம் கவனத்தோடு செயல்படு. உன்னை நான் தீயின் பிடியிலிருந்து நிச்சயமாக மீட்டெடுப்பேன். இது என் சத்திய வாக்கு. என் குழந்தைக்கு கொடுத்த சத்தியத்தை ஒரு பொழுதும் நான் மீறப் போவதே இல்லை. இனி என் குழந்தையிடம்தான் நான் நிரந்தரமாக தங்கப் போகிறேன். நீ என் மீது கொண்ட பக்திக்கு ஈடு இணையாக நான் உன்னருகில் இருந்து உன்னை பார்த்து கொள்ளப் போகிறேன். என்னை ஆனந்தத்தில் மூழ்கச் செய்த என் குழந்தையின் வாழ்க்கையில் இனி இருள் சூழாமல் வெளிச்சத்தை, நீ கேட்ட பிரகாசத்தை உனக்காக தருவதற்கு வந்திருக்கும் போது வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன் மனதிற்குள் இருக்கின்ற விஷயத்தை நான் மிக பெரும் மாற்றத்தோடு மிக பெரும் வெற்றியோடும் தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். இனி உன் கவலைகளுக்கும் வலிகளுக்கும் இன்னல்களுக்கும் இடமே கிடையாது. நல்லது நினைக்கும் என்ற நம்பிக்கையில் தானே என் பிள்ளைகள் என்னை வழிவந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் என் பிள்ளையை உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு ஒரு பொழுதும் கிடையாது. நம்பிக்கையோடும் பொறுமையோடும் நான் சொன்ன ஒற்றை வார்த்தைக்காக என் பிள்ளைகள் என் மீது கொண்ட நம்பிக்கையால் மிக பெரும் மாற்றத்தை நோக்கி காத்திருக்கும் போது நீ நினைக்கின்ற வாழ்க்கை உன்னை தேடித்தான் வரப்போகிறது. நீ காத்திருக்கும் விஷயத்தில், நீ எதிர்பார்த்த அந்த விஷயத்தில் உனக்கு ஒரு நல்ல அணுகுமுறையைத்தான் வைத்திருக்கின்றேன். இனி உனக்கு எந்த கெடுதலும் வராமல் உனக்கான விஷயத்தில் நான் உன்னிடத்தில் ஒவ்வொரு செயலையும் செயல்படுத்தி கொண்டு இருக்கும்போது உனக்கு முன்னதாக சென்று உன் தடைகளை அகற்றி நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நல்லதை நடத்தி தருவதற்கு இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கும்போது வெற்றிதான் கிடைக்கப் போகிறது. பார்த்து பார்த்துதான் என் பிள்ளைகளுக்கு எது பிடிக்கும் பிடிக்கும் என்றுதான் உனக்கானதை இங்கு செயல்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் சோதித்து கொண்டேதான் இந்த தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேனோ என்று எண்ண வேண்டாம். உன்னுடைய கெட்ட நேரத்தில் தான் உன்னை சோதிக்கின்றேன். இந்த சோதனையும் சில காலம்தான். இதிலிருந்து மீண்டு வந்து உனக்கான நல்ல நேரத்தில் நீ அடியெடுத்து வைத்து விட்டாய். உனக்காக யார் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ளும் நேரமும் காலமும் வந்துவிட்டது. சோதனை வந்து விட்டதே என்று வருந்தாதே. எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கையோடு இந்த தாயின் கரத்தை பிடித்து கொண்டு என் பிள்ளைகள் இந்த அம்மையானவளை மட்டுமே முழுமையாக சரணாகதி அடைந்துவிட்ட பிறகும் இனி நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு காரியத்திலும் உனக்கு வெற்றிதான் கிடைக்கப் போகிறது. என் பக்கம்தான் என் தாய் இருக்கின்றாள்.
என் மேல்தான் எனக்கான விஷயத்தை செய்வதற்காக இங்கு இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்று நினைத்துக்கொள். மனதில் எந்த சலனமும் கொள்ளாதே. உன் சலனத்தை விரைவில் சரி பண்ணுவேன். நான் செய்யும் அனைத்து செயல்களுக்கும் காரணம் உண்டு அல்லவா? ஆனால் அதற்காக காரணம் என்னவென்றும் கேட்க வேண்டாம். நீ காரணத்தை தேடிக்கொண்டும் இருக்க வேண்டாம். உன் மனதில் இருப்பதை நான் நிரந்தரமான விஷயத்தோடு செய்து முடிப்பதற்காக வந்திருக்கும் போது நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் நல்லதை நடத்தி தந்து நீ நினைக்கின்ற விஷயத்தை உனக்கு முன்னதாகவே செய்து தருவதற்கு இந்த தாய் உன் கண்முன்னே காட்சியளிக்கப் போகிறேன். கேட்டதை கேட்டபடி நடத்தி தர வந்திருக்கும் போது வெற்றி நிச்சயமாக்கப்பட்டுவிடும். நீ எவ்வளவு பெரிய காரியத்தை செய்து முடிக்கப் போகிறேன் என்பதை மட்டும் பொறுத்திருந்து பார். வெற்றி நிச்சயம். ஓம் வராகி தாயே போற்றி.